உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். தமிழர்கள் என்ன பாவங்கள் செய்தோம் என்று தெரியவில்லை. இலங்கையிலே சிங்களன் தமிழர்களை தினந்தோறும் அச்சுறுத்தல் செய்து கொண்டிருக்கிறான். ஆனால் தமிழகத்திலே திராவிடர்களும் ஆரியர்களும் தமிழகத்தை ஏற்கனவே திராவிடர்கள் 50 வருடங்களாக ஆண்டு விட்டார்கள். ஒன்றுமே செய்யல. தமிழ் மக்களை 1000 2000 அடிமைப்பட்டு வச்சிருக்கிறாங்க. இவ்வளவுதான். இதுக்கு மேலே யோசிக்க கூட அருகதை இல்லை. இன்னைக்கு தமிழக சட்டமன்ற உறுப்பினராக எடுத்துக்கிட்டிங்கன்னா திராவிடத்தில் நிறையா இன்னைக்கு தெலுங்கர்கள், நாயுடுகள், பிள்ளைகள் இது மாதிரி தான் இருக்கிறாங்க. தமிழர்கள் ஏதோ 1 2 3 பேர் இருக்காங்க. அப்போது தமிழர் நலனை பற்றியும் யார் பேசுவார்கள்? பேச மாட்டார்கள். தெலுங்கர்கள் தெலுங்கானா ஆந்திராவிலேருந்து வந்தவங்க. ஆனால் இவங்க தமிழர் நலனை பற்றி பேசுவாங்க அப்படின்னு பார்த்தா ஆட்சி மட்டும் வேணும், பதவி வேணும், தமிழர் நலனை பற்றி பேசுறதில்ல. ஏன் பேசுறதில்ல? எங்கள் நலனுக்காக எங்ககிட்ட ஓட்டு வாங்குவீங்க, எங்கள் நலனுக்காக நீங்கள் எதுவும் பேச மாட்டீங்க. ஏன் எப்படி பேச மாட்டேன்னு நீ சொல்கிற அப்படிங்கிறியா? மலையை வெட்டுறான், எம் சென்டுன்னு கடத்துறான் ஆந்திரா கர்நாடகாவுக்கு, அதுக்கு வாயை திறக்கிறீங்களா? இளம் பிள்ளைகளுக்கு பாலியல் தொல்லை கொடுக்குறான், அதுக்கு வாயை திறக்கிறீங்களா? வடக்கன் உள்ள வந்துட்டு கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, கஞ்சா எல்லா வேலையும் பண்ணுறான், தமிழர்களை அடிக்கிறான், ஓட்டுரிமை பெற்றுட்டான், ஓட்டுரிமை பெற்று விட்டான், அதுக்கு வாய் திறக்கிறீங்களா? எங்களுடைய உரிமைகள், தமிழர்களுடைய உரிமைகள் பறி போகுது. எதுவுமே வாயை திறக்காத இங்கே ஆரியர்களும் திராவிடர்களும் நீங்கள் எதற்கு எங்க தமிழ்நாட்டை ஆள துடிக்கிறீங்க? தமிழர்களுக்கு நீங்கள் மாமானா, மச்சானா, அங்காளியா, பங்காளியா? ஆரியர்களும் திராவிடர்களும் யார் நீங்கள்? வடக்கன் ஒரு ஹிந்திக்காரன் ஆரியன், திராவிடன் ஒரு தெலுங்கன். யார் நீங்கள்? எங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் உறவாக இருக்கா அப்போ ஆட்சி செய்யலான்னு சொல்கிறதுக்கு? யார் நீங்கள்? ஏன் எங்கள் தமிழ்நாட்டை எங்கள் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு தர மாட்டேங்கிறீங்க? ஏன் எங்கள் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை? ஏன் எங்களுடைய விவசாய நிலத்துக்கு பாதுகாப்பு இல்லை? ஏன் எங்கள் மலைகளெல்லாம் வெட்டி கடத்துறீங்க? ஏன் எங்ககிட்ட லஞ்சம் வாங்குறீங்க? ஏன் எங்களுக்கு வேலைவாய்ப்பு உரிமை இல்லாமல் எல்லாமே பறிபோய் பரிதாபமாக நாங்கள் கிடைக்கிறோமோ? தமிழர்களை சிந்திக்க விடாமல் எலெக்ஷன் வரும்போது வண்டி வண்டியாக போய் பேசுவாங்க, வண்டி வண்டியாக போய் பேசுவானு பாருங்க, வண்டி வண்டியாக போய் பேசுவானுங்க. தமிழர்களை 1000க்கும் 2000க்கும் மட்டும் அந்த கேப்பில் மட்டும் தான் வச்சிருக்கிறான். அதுக்கு மேலே சிந்திக்க விடாமல் அடிமைப்பட்டு அடிமைகளாக வச்சிருக்கிறான். இலங்கையிலே அங்கே சிங்களன், அந்த சிங்கள வெறி பிடிச்ச ஓடா நாய் அவர்கள் அங்கே, இங்கே தமிழர்கள். இவங்க ரெண்டு பேரும் இந்த திராவிடர்கள், இவங்க சாரி திராவிடர்கள், இவங்க ரெண்டு பேரும் திராவிடர்களும் சிங்களர்களும் ரொம்ப நெருக்கம்.
நெருக்கம். இப்போ விஜயினுடைய இந்த திராவிடன் 2 விஜய் இருக்கார்ல, அவர் பிரச்சாரத்துக்கு அனுரா அப்படின்னு ஒருத்தர் வராராமா, அனுரா நாயக் அவர் வராராமா இங்கே பிரச்சாரத்துக்கு. இவர்கள் என்ன செய்கிறாங்க? இலங்கையிலே மட்டும் தமிழர்களை அட்டுவழியும் செய்யவில்லை, தமிழகத்திலும் சரி இவர் தமிழர்களை இங்கு இலங்கை மாதிரி ஆக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இங்கு சிங்களர்களும் திராவிடர்களும் ஆரியர்களும் இவர்களை நாம் எப்படி வாக்களிப்பது என்பது புரிதலோட ஒவ்வொரு தலைமகனும் இருக்க வேண்டும், உறுதியா. ஏ அப்ப இந்த திராவிடனுக்கே மாறி மாறி ஓட்டு போடலன்னா இன்னைக்கு ஏன்டா நான் உக்காந்து நீங்க புலம்பிட்டு இருக்கிறேன்? ஏன் அப்பன் பண்ண தவறுனால தானே புலம்புறேன். அப்போ நான் அந்த தவறு பண்ணக்கூடாதில்ல, என்னுடைய மகன் புலம்பக்கூடாதில்ல இது மாதிரி உக்காந்துக்கிட்டு. அப்போ நாம் ஆரியனையும் திராவிடனையும் விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், ஓட ஓட விரட்டி அடிப்போம். நம்ம தமிழர்களை ஆளச் செய்வோம். தமிழன் ஒற்றுமை இல்லைடா, தமிழன் ஒற்றுமை இல்லை. தமிழன் என்ன பண்ணுறான்? சமூக கட்சியாக பிரிச்சுக்கிட்டு அவன் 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 ஒரு ஜாதி, அவன் அவன் ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டு உட்காந்துருக்கிறான். பெரிய பெரிய கட்சி திராவிடர்கள் ஆரியர்களிடம் பெட்டி வாங்கிட்டு எந்த தமிழர்கள் உரிமை பற்றியும் பேசாமல் உக்காந்துருக்காங்க. சொன்னால் இவங்களுக்கு கோபம் வருது. நேற்று ஒரு யூடியூப்பில் போட்டேன், உடனே ஒருத்தர் கமாண்ட் போடுறான், ஏய் எப்பட்றா பணம் வாங்கிட்டே நீ சொல்லலாம்? ஏப்பா எலெக்ஷன் வரும்போது கூட்டணி போடுறீங்கள, பணம் வாங்குறீங்கல்ல, உங்களுக்கு பதவி வேணும், பணம் வேணும், மக்கள் உரிமைக்காக நலன். எத்தனை இப்போ சமூக கட்சிகள், எத்தனை கட்சிகள் தமிழ்நாட்டு மக்களுக்காக பேசியிருக்கீங்க? வீடு இடித்தாங்க, பரந்தூர் விமான நிலையம் கொண்டு வரேங்கிறாங்க, மீத்தேன் ஈத்தேனுக்கு பேசிகிட்டு இருக்காங்க. இப்போது ராமநாதபுரத்தில் 20 ஹைட்ரோகுளோர் கார்பன் கிணறு கொண்டாடுறாங்கம்மா. பேசுனீங்களா? பேசுனீங்களா? தினந்தோறும் பெண்களுக்கு பாலியல் தொல்லை, ஒரு சரியான கல்வி இல்லை, ஒரு சரியான பள்ளிக்கூடங்கள், 201 பள்ளிக்கூடங்கள் மூடியிருக்காங்க. இதை பற்றி யாருனாச்சும் பேசுனீங்களா? ஏன் சிவகங்கையில் நடந்த அஜித் குமார் அவனுக்கு நடந்தது அநியாயம் இல்லையா? யாருனாச்சும் குரல் கொடுத்தீங்களா? குரல் கொடுத்தீங்களா அஜித் குமாருக்கு? எவ்வளோ ஒருத்தி நிக்கித்தாங்கிறவ வந்தா இவன் தான் என் நகை திருடான்னு சொன்னான், அவ சொல்லிட்டு போயிட்டா, அவனை பாவம் விசாரித்து அவனை கொன்னே போட்டீங்க. யாருனாச்சும் பேசுனீங்களா? நிக்கிதா செஞ்சது தான் தவறுன்னு தெரியுமில்ல, பேசுனீங்களா? நிக்கிதா இன்னைக்கு ஜாலியாக சுத்திட்டு இருக்கிறா. அப்படிங்கும்போது என்ன நடக்குது இங்கே? இங்கே என்ன நடக்குது? பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. பொதுமக்கள் காவல் நிலையத்துக்கு போகாதீங்க, உறுதியாக சொல்கிறேன், பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லை இங்கே. நேற்று ஹிந்திக்காரன் திருவள்ளூரில் காட்டுப்பள்ளியில் 50 போலீஸ்களை மண்டை உடைச்சிருக்கிறான், 4 ரிப்போர்ட்டர் ஓட ஓட வெட்டி அடிச்சிருக்கிறான். ஆனால் அவனுக்கு ஷூட்டிங் ஆர்டர் கொடுங்களே பார்க்கலாம். அவனுக்கெல்லாம் கொடுக்க மாட்டேங்க. அப்பாவி தமிழர்களை ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தா அவனை பிடிச்சி எப்படி அது, ஏய் வாடா இங்கே, டேய் உக்கார்றா, சட்டை கட்டுறா, உக்கார்றா கீழே, இது என்னய்யா? சொந்த நிலத்திலே நாங்கள் தமிழர்கள் அடிமையா? அடிமையா? மக்களே, ஒவ்வொருத்தரும் பொங்கி எழுங்க. அமைதியா இருந்தீங்கன்னா அஜித்குமார் மாதிரி தான் ஒவ்வொரு வீட்லையும் நடக்கும், ஒவ்வொரு வீட்லையும் நடக்கும். சொல்லுங்க. அமைதியாக இருந்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்லையும் அஜித்குமார் தான் மாதிரி தான் நடக்கும். அவனுக்கு நியாயம் கிடைக்கல அஜித்குமார். நல்லா நினைச்சு பாருங்க. கள்ளக்குறிச்சி சிறிபதிக்கு நியாயம் கிடைச்சுதா? கிடைக்கல, கிடைக்கல. அந்த கேஸ் உடனே போலீஸ் என்கொயரிங் பண்ண முடியலன்னா சிபிஐ மாற்றிட்டோம். சிபிஐ இன்னும் எத்தனை கேஸ் என்ன பண்ணியிருக்காங்க, எவ்வளோ பிடிச்சிருக்காங்க, என்னத்தை எந்த நியாயத்தை வாங்கி கொடுத்துருக்காங்க? மக்களை திசை மாற்றுவது. சிபிஐக்கு மாற்றிட்டோம், சிபிஐக்கு மாற்றிட்டோம், சிபிஐ பார்த்துக்குவோம், சிபிஐ யாரும் பார்க்க மாட்டாங்க, சிபிஐ யாரும் பார்க்க மாட்டாங்க, நியாயம் கிடைக்காது. என்னத்தை பண்டி வச்சிருக்க எங்கள் தமிழ்நாட்டை? இயற்கை வளத்தை வெட்டி திங்கிறீங்க. வெக்கமா இல்லை உங்களுக்கெல்லாம்? மந்திரிகள், எம்எல்ஏக்கள், முதலமைச்சர்கள் எல்லாரும் சாராயமால. தமிழகத்தில் எவ்வளவு துறைகள் இருக்கு, எல்லா துறையும் கும்பகர்ணம் போல தூங்கிட்டு டாஸ்மார்க் துறை மட்டும் அமோக வளர்ச்சி, டெவலப்மெண்ட், பட்டி தொட்டி முதலாவது. ஏன் ஒவ்வொரு வீட்டுக்கு ஒவ்வொரு கடை வச்சுக்கோங்க டாஸ்மார்க் கடை. என்ன பண்டி வச்சிருக்கீங்க? எங்க நிலத்துல நாங்க பாத்துக்கிறோம். எங்களுக்கு ஆரியனும் வேண்டாம், திராவிடம் வேண்டாம், ஓட விடுவோம், ஓட விட்டு தான் பார்ப்போம். எங்களுக்கு எதற்கு நீங்கள்? ஏன் எங்களுக்கு எங்க நிலத்தையும் எங்க மக்களையும் மொழியையும் இனத்தையும் கலாச்சாரையும் பண்பாட்டையும் எங்க நாங்க பாதுகாக்க முடியாதா? நீங்க வேற வந்து என்ன பாதுகாப்பு? எங்க நிலத்துல வேண்டாமப்பா, உங்க நிலத்துல போய் நீங்க அடைக்கலமாக தான் நாங்க சொல்ல வரோம். அண்டி பிழைக்க வந்தவர்கள் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் 50 வருடங்களாக, ஒன்றும் செய்யல. தந்தை பெரியார் யார்? தந்தை பெரியார் யார் சொல்லுங்க? கர்நாடகை பூர்வீகமாக கொண்டு அவர் ஒரு தெலுங்கர். அவரை வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு தலைமகனாமா, பெரியார் தந்தையாமா. எப்படி நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும்? பெரியார் மண்ணுன்னு சீமார் சொன்னது உறுதி. அவரே ஒரு மண்ணு தான், திராவிடம் ஒரு மண்ணு தான், ஆரியமும் ஒரு மண்ணு தான். எங்கள் தமிழ் தேசியம் எங்கள் மண்ணில் நாங்கள் வாழ்வோம், நாங்கள் ஆட்சி செய்வோம். துடிக்கிறீங்க. காலைல எந்திரிச்சோன்னே அவன் பேசுறது யோக்கிய மாதிரி இவனை திட்டுறது, இவன் பேசுறது இவனை யோக்கிய மாதிரி பேசுறது. யாரா இதில் அயோக்கிய, யாரா இதில் யோக்கியம் பார்த்தா எல்லாம் அயோக்கியர்கள் தான். எங்கள் நிலத்தில் வந்து ஆட்சி செய்கிறேன் என்று துடித்து கொண்டு எங்கள் வளத்தையும் மொழியும் மக்களையும் பண்பாடையும் கலாச்சாரத்தையும் சீரழிக்கிற அயோக்கியர்கள் தான் ஆரியர்களும் திராவிடர்களும். எங்கள் நிலத்தில் உங்களுக்கு என்னடா வேலை தான் நான் கேட்கிற மொத கேள்வி இது. தமிழர்கள் இறந்து போயிட்டாங்களா? தமிழர்கள் இல்லையா தமிழகத்திலேயே? தமிழர்கள் யாரும் அரசியலுக்கு வரலையா? நாங்க செய்யறோம், கிளம்பு பெட்டி கட்டு, கோ பேக் ஆரியம் அண்டு திராவிடம் வேண்டாம். சினிமாக்காரன் கூத்தாடியும் வேண்டாம். கூத்தாடி ஆட்சி பார்த்தாச்சு, கூத்தாடி ஆட்சி நாங்கள் பார்த்துட்டோம், திராவிடர் ஆட்சி பார்த்துட்டோம்.
ஆரியனாட்சி பார்த்துட்டோம். 23 மாநிலம் இந்தியாவில் சந்தி சிரிக்கின்றது. பொருளாதாரம் வீழ்ச்சினாலே வடக்கன் அங்கிருந்து ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானான்னு பஞ்சம் பொழைக்க வரான், வயிறு பிழைக்க வரான். வடக்க என்ன பண்ணுறான்? ஓட்டை குத்திட்டு பிஜேபிக்கு நீ கடவுளை பார்த்துக்கூடா அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபிக்கு சொல்லிட்டு இங்கே வந்துடுறான். இங்கே வந்து தமிழருக்கு கிட்ட டெய்லி பிரச்சனை, சண்டை, பாலியல் தொல்லை, எப்பப்பா சீரணிக்க முடியல. ஒவ்வொரு தமிழ் தேசிய இளைஞர்களும் இந்த காணொலியை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள். இவர்களை விரட்டி அடிப்பதை விட நமக்கு வேறு வழி இல்லை. வாக்கு செலுத்தாமல் இருந்தால் இவர்களே பெட்டி கட்டி போயிடுவார்கள் என்று இந்த காணொலியை மூலியம் உங்களை சமர்ப்பிக்கிறேன்.